மகர ராசி நேயர்களே, ஆறு கிரக சேர்க்கை அற்புதமான ஒரு யோகம். மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஏழரை வருஷமாக ஏழரை சனியில் மாட்டின்ட்டு திக்கு முக்காடி போயாச்சு. என்ன செய்யறது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இது செஞ்சால் திரும்பவும் ஒரு தப்பு நடந்துருமோ, இதை செஞ்சால் திரும்பவும் நம்ம எங்கே கீழே போயிடுவோமோ, அல்லது இப்போ இருக்கிற சூழ்நிலை மாதிரி தான் கடைசி வரலும் இருக்குமா, வாழ்க்கை இப்படியே போயிடுமா, வாழ்க்கையில் ஏதாவது நம்ம முன்னுக்கு வருவோமா, இப்படி ஒரு பயம். இதெல்லாம் ஏழரை சனி கொடுத்த செய்த மாயை. கவலை வேண்டாம் மகர ராசி நேயர்களே, காலம் மாறுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த சனி வெளியில் போகும்போது உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மையை செஞ்சுட்டு தான் போகணும். அதுதான் விதி, அதுதான் ரூல். அப்படி பார்க்கின்ற பொழுது மகர ராசி அன்பர்களே, இந்த வெளியில போற சனி ஏதான ஒரு நன்மையை செஞ்சுட்டு போகணும். அந்த சனி பகவான் இப்போ போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய போறாரு. அதுவும் குருவுடைய வீட்டில் அமைகிறார். உங்க ராசிநாதன் மூணாவது பாவத்துல தைரியம்ங்கிற ஸ்தானத்துல உட்கார்றாரு. அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் உங்களுக்கு ஏதேனும் மனக்குழப்பம், அதுபோல் டீப் டிப்ரெஷன் ப்ராப்ளம், மன வேதனைகள், தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு மாதிரியான பயம். அப்ப இந்த மாதிரியான மன பயம் இருக்குமே ஆனால் தைரியம் அதிகரிக்கும். அப்ப இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் ஓரளவுக்கு பணவரவு தனவரவு அதிகரிக்கும். இந்த ஆறு கிரக சேர்க்கை மூணு நாள் நிகழுது, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று மார்ச். இந்த மூன்று நாட்களில் நீங்கள் ஏதேனும் முயற்சிகள் எடுப்பீர்களேயானால் அந்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும், வெற்றி அடையும் மகர ராசி அன்பர்களே. அப்ப நீண்ட நாட்களாக இருந்து வரக்கூடிய காரிய தடைகள் விலகும், குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும், குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். உங்க குடும்ப வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மீண்டும் அந்த உறவுகள் மேம்படுவதற்கு, குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அப்ப மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம், ஒரு அற்புதமான காலம் இந்த ஆறு கிரக சேர்க்கை மகர ராசி அன்பர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil bhakti.